Kavignar Kannadasan சிறப்பு மலர் 2 நான் தொகுத்து வழங்குவது அவருடைய பாடல்கள் சில வரிகள். கண்ணதாசன் கவிதைகள் காலத்தால் அழியாதது, பொன்னால் பொறிக்கப்பட்டு என்றும் மனதை விட்டு நீங்காத மலரும் நினைவுகள். அவர் ஒரு மெகா கவிஞர் என்று சொல்லலாம். அவருடைய அத்தனை கவிதைகளும் பாடல்களாக தொகுக்கப்பட்டு சினிமாவில் வந்து அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பெற்றது. அவர் பாடல்களில் என்ன இல்லை? அறிவியல், வாழ்க்கை, பிறப்பு முதல் இறப்பு, எழுச்சி, பக்தி, வீரம், தன்னம்பிக்கை, போராட்டம், தர்மம், வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் அவர் பாடல்களில் இருக்கும். நம்மை கவர்ந்து இழுக்கும். அவர் எழுதிய பாடல்கள் சில வரிகள். பிறப்புக்கு அவர் எழுதிய பாடல்: ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய், பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். குழந்தைக்கு அவர் எழுதிய அருமையான பாடல்: குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. பெற்றோருக்கு அவர் எழுதிய பாடல்: பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை அவர் வழிகாட்டும் தலைவர். அண்ணன் தம்பி பாசத்திற்கு அவர் எழுதிய பாடல்: முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அதே சமயம் அவர் தன் சகோதரனிடம் உதவி கேட்க அவர் மறுத்துவிட்டார். அப்பம் அவர் எழுதிய பாடல்: அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசர கால உலகத்திலே. மனம் நொந்து போய் எழுதிய பாடல். சகோதரி பாசத்துக்கு அவர் எழுதிய பாடல்: மலர்ந்து மலராத பாதி மலர் போல பலரும் கிளி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. தாய்மாமனுக்கு அவர் எழுதிய ஒரு பாடல்: தங்க கடிகாரம் வைரமணியாரோ தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், விலை பேசுவார். மனைவிக்கு அவர் எழுதிய பாடல். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம். அவருடைய நண்பர் ஏதோ அவர் மனம் புண்படும்படி சொல்லிவிட்டார். அதற்கு அவர் எழுதிய பாடல். சொன்னது நீ தானா, சொல் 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 என் மனமே. தோழிக்கு அவர் எழுதிய பாடல். மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனிதருக்கு அவர் எழுதிய பாடல். உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். அருமையான வரிகள்பா. மனம் எப்படிப்பட்டது அவர் எழுதிய பாடல். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனிதன் போகலாமா. நினைவு என்றால் என்ன, அதுக்கு அவர் எழுதிய பாடல். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வேறில்லை, நடப்பதையே நினைத்து விட்டால் அமைதி என்றுமில்லை. கர்வத்துக்கு அவர் எழுதிய பாடல். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. சோதனைக்கு அவர் எழுதிய பாடல். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் தாங்காது பூமி. அரசியலுக்கு அவர் எழுதிய பாடல். காமராஜருக்கு தூது விட்ட பாடல். அந்த சிவகாமி மகனிடம் தூது சொல்லடி, சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
தர்மம், அதற்கு அவர் எழுதிய பாடல். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். உறவு எப்படி இருக்கும் கடைசி வரை, அவர் எழுதிய பாடல். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. வாழ்க்கை எப்படி இருக்கும்? இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், மனிதன் வகுத்த நீதி. பணிவு என்றால் என்ன? உண்மையை சொல்லி நன்மையை சொன்னால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உலகம் உன்னை வணங்கும். துணிச்சலுக்கு அவர் எழுதிய பாடல். எதையும் எதிர்த்து போராடணும் என்று. உள்ளத்தில் நல்ல உள்ளோ உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, வருவதை எதிர்கொள்ளடா. பாசிட்டிவ் எனர்ஜி, அவர் எழுதிய பாடல். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. பணம் காசு, அதற்கு அவர் எழுதிய பாடல். காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா. ஆண்டவனுக்கே அவர் பாடல் எழுதியவர். கடவுள் ஏன் கல்லானார், கல்லாய் போன மனிதர்களாலே. இப்படி ஏராளமான பாடல்களை கவிதைகளாக எழுதி தொகுத்து வழங்கியவர்தான் நம் Kavignar Kannadasan. அவர் சொல்லும் ஒரு கவிதை. ஆகாயத்தின் மேலிருந்து ஆளே தெரியாமல் ஆட்டியும் வைப்பார். ஆட்டுவித்தால் ஆடாதோர் கண்ணா ஆடை என்னும் தொட்டிலிலே. புகழையும் கொடுப்பான், பின் புகழுக்கு பின் புரட்டியும் எடுப்பான். பூவில் தேனை வைப்பான், தேனை வைத்ததை தேனீக்கும் சொல்வான், தேன் ஈக்கும் சொல்வான். கேட்கும் திறனை எலிக்கும் வைப்பான், எலி கேட்க முடியாமல் இருக்க பூனைக்கு பாதங்களையும் வைப்பான் இறைவன். மானுக்கு ஓடும் திறனையும் கொடுப்பான் இறைவன், அதை பிடிக்கின்ற சக்தியையும் புலிக்கு கொடுப்பான். இறைவன் படைப்பில் இத்தனை பலவிதம். அவர் சொன்ன வார்த்தைகள். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி, ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மூடன்.
தவறே செய்யாதவன் மரக்கட்டை என்று சொல்லுவார். செய்த தவறை உணர்ந்து வாழ்பவன் மனிதன் என்பார் அவர். அறிவாளிக்கு அறிவு அதிகம், முட்டாளுக்கு அனுபவம் அதிகம். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்ததோ அத்தனையும் தத்துரூபமாக எழுதியிருப்பார் கவிஞர் கண்ணதாசன். அவருடைய பாடல்களில் இல்லாதவை எதுவுமே கிடையாது. ஆயிரக்கணக்கான பாடல்களை தொகுத்து எழுதியவர்தான் கவிஞர் கண்ணதாசன். வாழ்க அவர் புகழ் வளர்கள், வாழ்க அவர் புகழ் வளர்ந்து ஓங்கட்டும் என்றென்றும் அவருடைய புகழ்.